இன்றைக்கி வந்து லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உல ஊற்றி வச்சுருக்கேன், அரிசி ஊற போட்டிருக்கேன். வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த துணியை துவைச்சிருவோம். இது வந்து அழுக்கு துணிலாம் இருக்குது, washing மிஷினில் போட்டுடலாம். லிக்விட் ஊற்றிட்டேன். இது பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டா துணியை துவைச்சிருவோம். சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒலை காஞ்சிருச்சு. வந்து அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இது கேக்கு வாங்கின பாக்ஸ் வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம் தோல் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் போட்டுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு கார்பேஜில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம திரும்ப இப்படியே வச்சுக்கிட்டா இந்த குப்பை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பாடும் வெந்துருச்சு. இந்த பருப்பும் வெந்துருச்சு. இப்போ வந்து கஞ்சியை வடிகட்டிடலாம். இப்போ கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வணக்கிக்கலாம். தக்காளி வணக்கியாச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டு வணக்கலாம்.
கத்திரிக்காய் வணக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் மஞ்சள்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள், மஞ்சள்தூள் இதை நல்லா வணக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு காய் வேகணும். எல்லோரும் கேட்பாங்க, சாம்பார் வந்து அதிகமாக வைக்கிறீங்க. நான் இதை வந்துட்டு லஞ்சுக்கும் வச்சுக்குவேன், டின்னருக்கும் வச்சுக்குவேன். தோசைக்கு சாம்பார் வச்சு நைட்டு சாப்பிடுவோம். கத்திரிக்காய் ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த மாங்காவை சேர்த்துக்குவோம். மாங்காய் வேவுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். மாங்காவும் வெந்துடுச்சு. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணியும் பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு தண்ணியெலாம் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் கொதிச்சிருச்சுன்னா கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷிங்கில் போட்டது ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரையரில் போட்டுடலாம். எல்லா துணியும் எடுத்து போட்டு ட்ரையரில் போட்டால் இன்றைக்கி லன்ச்சு வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. Thank you.